ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வாரம் முதல் நாம் தெரிந்து கொள்ளப் போவது சண்முக கவசத்தின் விளக்கத்தை. இதுவரை திருவிளையாடல் புராண கதைகளை கேட்டு ஆன்மீக அன்பர்கள் எனக்கு ஆதரவு அளித்தது போல இந்த சண்முக கவசத்தின் விளக்கத்தையும் கேட்டு ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். முதலில் சண்முக கவசத்தின் சிறு விளக்கத்தை பார்க்கலாம். எவ்வாறு தோன்றியது என்பதை பார்க்கலாம். ஒருவர் ஆரோக்கியமாக இருந்தால்தான் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியும். ஆரோக்கிய மாற்றம் வாழ்வு நமக்கு தேவையில்லாதது. இந்த ஆரோக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கவசம்தான் சண்முக கவசம். சண்முக கவசம் அருளிய பாம்பன் சுவாமிகள் பற்றிய அறியாத தகவல்களையும் சண்முக கவசம் படிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் பற்றி முதலில் நாம் தெரிந்து கொள்ளலாம். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் என்ற இடத்தில் பிறந்தவர் அப்பாவு. இவர் பிறந்த ஊரின் பெயரால் இவர் பாம்பன் சுவாமிகள் என்றும் பாம்பன் குருநாத சுவாமிகள் என்றும் அழைக்கப்படுகிறார். தன்னுடைய 13வது வயதிலிருந்தே முருகன் மீது பாடல்கள் இயற்றத் துவங்கிய பாம்பன் சுவாமிகள் 6666 பாடல்களை இயற்றியுள்ளார். அருணகிரிநாதரை தனது மானசீக குருவாக ஏற்ற இவர் கந்தசஷ்டி கவசத்தின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக 1891ஆம் ஆண்டு சண்முக கவசத்தை இயற்றினார். தனக்கு ஏற்பட்ட வெப்பு நோய் நீங்க இவர் முருகன் மீது இயற்றியதே குமாரஸ்தவம். 1895ஆம் ஆண்டு கனவில் முருகன் வந்து கூறியதால் சென்னை வந்தார். 1923ஆம் ஆண்டு சென்னை தம்புச்செட்டு தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது பாம்பன் சுவாமிகளின் கால் மீது வண்டி ஒன்று ஏறியதால் இடது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனால் அரசு பொது மருத்துவமனையில் பாம்பன் சுவாமிகள் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்த டாக்டர்கள் காலில் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றும் காலை அகற்ற வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கு அவர் நடப்பது நடக்கட்டும் என்று கூறி முருகனை இடைவிடாமல் பிரார்த்தனை செய்தார். அப்பொழுது 15 நாட்கள் மருத்துவமனையிலே இருக்கும்படியும் எலும்பு முறிவு குணமாகிவிடும் என்றும் அவருக்கு அசரீரி கேட்டது. அதனால் டாக்டர்களிடம் 10 நாட்கள் கழித்து அறுவை சிகிச்சை வைத்துக் கொள்ளலாம் என்றார் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் அருகிலேயே அமர்ந்து அவருடைய சீடர் சுப்பிரமணியதாசர் சண்முக கவசத்தை பாராயணம் செய்து கொண்டே இருந்தார். அவர் கண்மூடி அமர்ந்திருக்கும் பொழுது முருகனின் வேல் பாம்பன் சுவாமிகளின் காலில் அடிப்பட்ட இடத்திற்குள் ஊடுருவி செல்வதை கண்டார். அதே சமயம் தான் அனுமதிக்கப்பட்டிருந்த அறைக்கு மேலே வானில் 2 மயில்கள் நடனமாடுவதை கண்டார் பாம்பன் சுவாமிகள். அதை அவர் ரசித்து கொண்டிருக்கும் பொழுதே முருகன் ஒரு குழந்தை வடிவில் தனது அருகில் படுத்திருக்கும் காட்சியையும் கண்டார். தாங்கள் கண்ட அதிசய காட்சிகளை பாம்பன் சுவாமிகளும் அவரது சீடரும் பேசிக்கொண்டு அப்படியே தூங்கினார்.
மறுநாள் காலை டாக்டர்கள் வந்து மீண்டும் பாம்பன் சுவாமிகளின் காலை எக்ஸ்ரே எடுத்து பார்த்து அதிசயித்து போனார்கள். முறிந்து போயிருந்த எலும்புகள் தன்னால் குணமாகி விபத்து ஏற்பட்ட சுவடே தெரியாமல் போயிருந்தது. இது இறைவன் நிகழ்த்திய அதிசயம்தான் என்று அந்த ஆங்கிலேய டாக்டர்களே இந்த அற்புதத்தை பற்றி வியந்து கூறினார்கள். பாம்பன் சுவாமிகளுக்கு இனி சிகிச்சையே தேவையில்லை என்று கூறி அவரை அனுப்பி வைத்தனர். முருகன் நிகழ்த்திய இந்த அதிசயத்தை நினைவு கூறும் விதமாக தான் பாம்பன் சுவாமிகளின் படம் இன்றும் மன்றோ வார்டில் மாட்டப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்நாளின் நினைவாக திருவான்மியூரில் உள்ள பாம்பன் சுவாமிகளின் கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாத வளர்பிறை பிரதமை அன்று மயூர வாகன சேவை நிகழ்வு நடத்தப்படுகிறது. பாம்பன் சுவாமிகளின் ஜீவசமாதி அமைந்துள்ளது திருவான்மியூரில். சிறிய முருகன் ஆலயம் ஒன்றும் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் பாம்பன் சுவாமிகள் படத்திற்கு கீழாக என்னை ஆதரித்தருள் ரகசிய சக்தி என்னை நம்பினோரே ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம் என்ற அவருடைய வாக்குகள் தெய்வ வாக்காக எழுதப்பட்டுள்ளது. இனி பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். சண்முக கவசத்தின் முதல் பாடலை பார்க்கலாம். அண்டமாய் அவனியாகி அறிவொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. இதன் விளக்கம்: வானமாகியும் மண்ணுலகமாகியும் மனம் வாக்கு காயத்தால் அறிவதற்கு இயலாத உண்மை பொருளாகியும் அடியவர்களுக்கு குருவாகியும் களங்கமில்லாத அடி கடவுளாகியும் எட்டு திசைகளில் உள்ளவர் வணங்கிட விளங்கிய என் அருளுடைய இறைவனும் ஆகிய பேராற்றல் பொருந்திய சரவணப் பொய்கையில் முதற் காட்சி தந்த முருகப்பெருமான் நாள்தோறும் என் தலையை காப்பாராக. இனி முதல் பாடலை ராகத்துடன் கேட்கலாம். இனி வரும் வாரங்களில் நாம் ஒவ்வொரு பாடலின் விளக்கத்தையும் பார்க்கலாம்.
அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளதாகி, அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளதாகி, தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வம் ஆகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசன் ஆன திண்டிரல் சரவணத்தான் தினமும் என் சீரசை காக்க.